அடுத்தபடியாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இயக்கத்துடைய தான தலைவர் வருங்காலத்தை இந்த தமிழகத்தை போகின்ற ஒரே முதல்வர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் இப்போது எழுச்சூரை ஆற்ற இருக்கின்றார் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஆயத் தலைவர் பன்ட்டியார் அவர்களே பேரன் புகண்ட பெரியோர்களே தாய்மார்களே மேடையில் வீற்றிருக்கும் தலைவர் பெருமக்களே பத்திரிகை நண்பர்களே சின்னத்திரை நண்பர்களே புகைப்பட நண்பர்களே மற்றும் என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்ககிட்ட நான் முன்னாடியே வந்து ரொம்ப நேரம் பேசணும்னு நினைத்தேன் ஆனால் ஆறு மணிக்கு நான் ஹோட்டலை விட்டு வெளியே வந்தேன் முதல்ல அந்த வண்டியோட டோரை உடச்சிட்டாங்க இங்கே சரி நான் தூக்கி போட்டு இங்கே வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இங்கே டிராஃபிக் ஜாம் நான் சில நேரத்தில் கோவப்பட்டது உண்டு கடிஞ்சிக்கிட்டேன் தள்ளுங்க எனக்கு கால் எங்கே வைக்கிறேன்னு கூட தெரியல சிலர் கோவப்பட்டாங்க அக்கா கம்பியை உடைச்சி இன்னொரு கதை வழியாக வந்து குதித்து இங்கே வந்து எப்படி எப்படியோ சுற்றி ஏறும்போது மணி ஏழுறேன் அதே நேரத்தில் மேடையில் வரவங்களையும் நான் பேச வைக்கணும் இல்லாவிட்டால் கௌரவல் அதே நேரத்தில் போட்டு இந்த மாநாடுக்கு தீர்மானம் போடணும் இந்த மாநாடு தீர்மானத்துக்கு என்ன பண்ற நான் எல்லாரையுமே பேச சொல்லி கடைசியாக பேசுறேன் அதே மாதிரி பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் வேகமாக பேசணும் என்ன பண்றது ஒரு முறை அதே மாதிரி இங்கே நான் மாநாடு வந்து பேசும் பொழுது உங்களை எல்லாம் வரவேற்பு கொடுத்தேன் நன்றி சந்தோஷம் அதே மாதிரி இருக்கிற மாநாடு கூட்டத்தையும் உங்களை போல உள்ள கூட்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற கேப்டன் டிவி மூலியமாக அங்க இருக்கிற ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் விஜயகாந்தி என்ன செய்யறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அவங்களுக்கும் என் நன்றி கிழந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய கட்சி ரெண்டாயிரத்தி அஞ்சில் செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி மதுரை மாநகரத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறாவது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு அஞ்சு வருஷம் சந்திச்சேன் எவ்வளவு பிரச்சனைகளை ஆக மதுரை மாநாடு இன்னைக்கும் பேசுறாங்க நாளையிலிருந்து சேலம் மாநாடாய் பேசுவாங்க சேலம் மாட்டில் அடேங்க அப்பா என்னையா இது ஒரு சாதாரணமாக நூறு ஏக்கர்ல எத்தனை மாமரம் இருக்கு அதுல எவ்வளவு மாம்பழம் இருக்குன்னு சொல்லல ஆனால் இங்க இருக்கிற தலைகளை என்னவே முடியாது அந்த அளவுக்கு குமிஞ்சிருக்காங்க மக்கள் எனக்கு மத்தியானம் கொடியேற்றும் போது கொடுத்த வரவேற்பு அதே மாதிரி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு எங்கு பார்த்தாலும் வரவேற்பு பேனர்கள் வருக வருக கேப்டனே கேப்டனே அப்படி என்னையா காசு கொடுத்தேன் ஒண்ணும் கொடுக்கல இந்த உள்ளங்கள் எனக்கு கிடைச்சது அது எனக்கு போதும் இருக்கிறவங்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்க எனக்கு உங்ககிட்ட ஆட்சியை பிடிச்சா போதும் உங்க உள்ளங்களை பிடித்தால் போதும் தான் நான் இருக்கிறேன் பிடிச்சிட்டே நினைக்கிறேன் இல்லாட்டி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் யாரும் பேனர் வைக்க மாட்டாங்க இதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னொன்னு இவ்வளவு கட்டுக்கோப்பாக இவ்வளவு அமைப்பாக நீங்க பேனர் வச்சீங்களே இது மத்த எல்லா கட்சிகளுக்கும் பாடம் நீங்க எல்லாம் ஆள் சேர்க்கறதுக்கு அதாவது கூட்டம் சேர்க்கறதுக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு காசு கொடுப்பீங்க வண்டி வச்சு கொடுப்பீங்க எல்லாம் கொண்டு வருவா ஆனா என் தொண்டர்களை வரதுக்கு எதுவுமே இல்லையா வந்து குபிகிறாங்களே அவங்க சோறு கட்டிட்டு வராங்க நீங்க சோறு கட்டி கொடுக்கணும் ஆனால் என் தொண்டர்கள் சோறு ஆக்கிட்டு வராங்க அதுதான் அந்த உண்மையான அன்பு உங்க எல்லாம் போலித்தனமான அன்பு உடனே நீங்க பெருமை அடிச்சுக்கிறீங்க எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு இதுதான் கூட்டம் தேசிய முற்போக்கு திராவிட களத்துக்கு வந்திருக்கிறார்களே என்னுடைய மகளிர் அணியாக இருக்கட்டும் மகளிர்களாக இருக்கட்டும் மாவட்டங்களாக இருக்கட்டும் மாவட்ட செயலாளராக இருக்கட்டும் நகரமாக இருக்கட்டும் நகர செயலாளராக இருக்கட்டும் ஒன்றியமாக இருக்கட்டும் ஒன்றிய செயலராக இருக்கட்டும் வார்டாக இருக்கட்டும் பேரூராட்சியாக இருக்கட்டும் பேரூராட்சி செயலாளராக இருக்கட்டும் வார்டு செயலாளராக இருக்கட்டும் கிளைக்கழக செயலாளர்கள் அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கிற கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து மிக பிரமாதமாக இந்த மாநாடு நடத்தின சும்மாவான் ரெண்டாயிரத்து கட்சியில் அந்த கட்சி ஆரம்பிச்சேன் ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் சொன்னாங்க என்னங்க எழுபது கிடச்சில எழுபத்தொன்று அது கட்சின்னாங்க கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாங்க பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று நான் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று எது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்று அப்படின்னு அவங்க வாயிலிருந்தே வந்துருச்சு முற்போக்கு திராவிட கழகத்தை நினைக்கல அதனால தான் இங்க நடக்கிற நிகழ்ச்சியை கூட டிவியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொன்னேன் சரி ஐம்பது வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சு பொங்கல் பயில கலைஞர் பாருங்க உதயசூரியனை கையில கட்டாம இப்படி இருக்காரு ஏன் பாதிப்பு விஜயகாந்தோட பாதிப்பு நம்மளும் இப்படி கைய வச்சு எப்படியாவது நம்ம ஓட்ட வாங்கிட கூடாது அதுலயும் உதயசூரியன் சின்னப்பட்டிருக்காரு எப்படியெல்லாம் அவர் தான் ஆட்சியை பிடிக்க பாடுபடுறார் இங்க வந்து மீட்டிங் போடுறது ரொம்ப கஷ்டம் பக்கத்தில் மந்திரியோட ஊர் மந்திரி ஊர் இருந்தா எங்களுக்கு என்னையா இன்னொரு நாலு மாசத்துல எந்திரிச்சு வெளியே போன்னு சொல்லிடுவாங்களே மக்கள் அப்புறம் என்ன பண்ணுவீங்க காவல்துறை சொன்னாங்க பெருமை அடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும் இங்க பேசின மாநில துணை சேலம் மாவட்ட இளங்கோவர்கள் கூட சொன்ன பிரமாதமா போலீஸ் கொடுத்திருக்க கடைசியில பார்த்தேன் நான் ஒன்றே ஆள் மணி நேரமா போராடி இங்க வந்து நான் திட்டுறேன் காவல்துறை என்னையா எல்லா வண்டியும் ரோட்ல நீங்க நம்ம ரூட்டு போட்டு இங்கே வண்டி இவங்க எல்லா வண்டியும் நிறுத்தி என்னை இந்த மேடைக்கு நான் என்ன தமிழ்நாடே இன்னைக்கு கவர்னர் ஒரு சேரில் வர்றாரு அப்படிதான் முடங்கி போய் கிடக்கு இந்த தமிழ்நாடு நான் அப்படி கிடையாது முடங்கி போயிட மாட்டேன் ஏனென்றால் தருமபுரியில் பாட்டே இருக்கு அந்த பாட்டில் முடங்கி கிடந்தால் சிலந்தியும் கூட உன்னை கேள்வி கேட்கணும்னு சொல்லுது. அது மாதிரி தான். நான் மொடங்கடங்க அவசியமில்ல இறங்கி இப்படி சுத்தி நடந்து இப்படி சுத்தி வந்து மேடை ஏறி வந்துட்டேன். ஆகையனால எனக்கு என் தொண்டர்களே போதும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. காவல்துறையை சேர்ந்தவங்க கைய கெடிக்கிட்டு சும்மா நிக்கிறாங்க. ஹோட்டல்ல கூட சொன்னேன் என்னையா நீங்க பண்றீங்க சும்மா நிக்கிறாங்க இப்படி இப்படி கலைஞர் வந்து உடனே என்ன இவங்களுக்கு என்ன பட்டாபா போட்டு இருக்கு தமிழ்நாடு நான் வரும் பொழுது போலீஸ்கார் வரட்டுறார் வண்டி எனக்கு ஒண்ணும் புரியல என்னன்னு பார்த்தா துணை முதல் மந்திரி ஸ்டாலின் போறாராம் குடியாத்த மக்கத்தில் வந்து வெங்கடாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு திறப்புல அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் ஏதோ ஒரு ஹைவேல ஒரு ஓரமாக போச்சு சொல்லு எ நிறுத்திட்டாங்க ஒன்றரை இதுதான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற விதம் இதெல்லாம் சொல்றனா ஒரு என்றைக்குமே கிடையாது ஒரு காவல்துறை நினைத்தால் இன்னைக்கு நாட்டில் பல பிரச்சனைகளை சாதிக்கலாம் ஆனா எங்க சாதிக்க முடியும் பாவம் இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏழைகள் மலைதான் உன்னை சந்தேக கேஸில் பிடிச்சி உள்ள போட்டேன் இந்த கேஸ்ல பிடிச்சி உள்ள போட்டேன் நீ உள்ள போவ வெளியே காவல்துறை எப்படி இருக்கு பெத்த தாயுதா பெரும்பா ஐயா இது என் தான் விட்டுருங்கண்ணா மன்னிச்சுங்க ஒரு எம்எல்ஏ சொல்லணும் இல்ல ஒரு என்ஜிஓ தான் விடுவான் அது அவருக்கு போய் லஞ்சம் கொடுக்கணும் லஞ்சம் கொடுத்தாதான் விடுவோம் என்ன கேவலமான பொழப்பு அப்படின்னு எல்லாருமே வேதனை அந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு என்னுடைய தொண்டர்கள் போதும் கட்சி போனா வழி போயிடுவாங்க ஐந்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடி எடுத்து பொறுக்க முடியாமல் கலைக்கிறவர்கள் எல்லாருமே பண்ணி என்னுடைய கல்யாண மண்டபத்தை அடிச்சார் எல்லா பிரிட்ஜையும் போய் திறக்கிற ஒரு ஆளுக்கு முந்தைய கலைஞர் தரதான் அந்த பிரிட்ஜை மாத்திரம் திறக்கலை எல்லாரும் போயிட்டாங்க அப்படியே இருக்காங்க அதில் எங்கே போனாலும் ஆக்சிடென்ட் போட தெரியாமல் ஒரு பாலத்தை போட்டாங்க இப்படி போகிறதுக்கு இப்படி சுற்றி போகிறாங்க விஜயகாந்தோட கல்யாண மட்டும் இப்படி மேலே இடிச்சுட்டு போகும் முடிஞ்சு போச்சுன்னா அதெல்லாம் கவலைப்படலாம் ஸோ அதுலேயும் என்னை நஷ்டப்படுத்துனாங்க வருமான வரித்துறை அப்படின்னு ஒன்று இருந்தது அந்த வருமான வரித்துறையில் என்ன சொன்னாங்க விஜயாந்து நிறைய சம்பாரிச்சு கோடி கோடியா வச்சிருக்காரு வந்து பார்த்தாங்க ஒண்ணும் இல்லை இருந்தாலும் நோண்டி நோண்டி கணக்கெடுத்தாங்க அப்ப நான் அவங்கள பார்த்து கேட்டேன் என்னை மாத்திரம் நோண்டி நோண்டி கணக்கெடுக்கிறீங்களே ஒரு புறம் கொள்ளடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்காங்களே கிட்ட எல்லாம் கேட்கவே மாட்டீங்களா அவங்களெல்லாம் கேட்கறே கிடையா அதே மாதிரி திடீர்னு எனக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு பேர் வாங்கியிருப்பாங்க அந்த இடத்த அது வரைக்கும் அரசாங்கம் அவங்களெல்லாம் கேட்கல நான் வாங்கணும்னா புறம்போக்கு இருக்கு இந்த இடத்துல நான் சொன்னேன் வாங்கி வச்ச நிலத்தை வாங்கின புறம்போக்கு இருந்தா எடுத்துக்க எனக்கு ஒன்றும் தேவை தாராளம் எடுத்து போ எனக்கு உங்களுடைய காசு பொதுமக்களோட அஞ்சு காசு எனக்கு வேணும் ஆனா நீங்க ரெண்டு ஏக்கர் நிலம் தரையணும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே அது எப்படி ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கறேன் கொடுக்கறேன் கொடுக்கறேன்னு சொல்லி மக்களுக்கு கொடுக்கல அந்த மந்திரிகளும் ஆளுகின்ற மாவட்ட அது இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் தான் அதை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தவங்க பேரில் போட்டு இருபது ஏக்கர் நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர்னு வாங்கிட்டு போயிட்டாங்க அதை கூட அழகிரி பையன் கல்யாணத்துக்கு முத நாள் ஹெட்லைன்ஸ் டுடே அப்படின்னு ஒரு டிவியில் வரும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க ஒன்றரை மணி நேரத்தில் நிறுத்திட்டாங்க கலைஞர் அதெல்லாம் போடக்கூடாது பயம் தைரியம் வேணும் என்ன கூட தான் சொன்னாங்க தயவு செய்து யாரு இங்க பேசினாரு தீர்மானம் படிச்சாரு சந்திரகுமார்னு கொள்கை பரப்பு செயலாளர் என்னுடைய மாவட்ட செயலாளர் செந்தாமரை கண்ணன் என்னுடைய பகுதி செயலாளர் இப்படி பேரெல்லாம் போட்டாங்க என்ன சொன்னாங்க கூட்டணி மூத்தம் சேரக்கூடாது அப்படின்னு யார் மிகப்பெரிய பத்திரிக்கையான நான் மரியாதை வச்சிருக்க செவந்தி ஆதித்தனாருடைய பத்திரிகை மாலை மலர் அதுல போடுறாங்க நான் அதான் கேட்டு எங்களுக்கு தெரியாம விழுந்து போச்சு நான் கலைஞர் ஒளிக நினைத்தேன் போடுவியா அது மாத்திரம் போட மாட்டேங்கிறேயே வருங்காலம் புதல்வரே எங்க ஆளுங்க எங்க கட்சிக்காரன் கொடுத்தா அதையும் போட மாட்டேன் ஆனா இதை மாத்திரம் எப்படியா போடுறேன் என் கட்சிக்காரங்க பேரை கொடுத்தா காசு கொடுத்தா யார் வேணும் நானும் காசு கொடுக்குறேன் கலைஞர் ஒளிகன் போடுங்கள் ஏன் போட மாட்டேங்க கலைஞர்கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன் என் கட்சியை தோக்கடிக்கணும் என்னைய சேர விட கூட எந்த பக்கமும் என்னை வளர விட கூட இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலேவா உங்க நீங்க அண்டா துறையிட்ட பழகனீங்க பெறுறீங்க இல்ல பெரியாட்ட பழகனீங்க யார்ட்டுமே பழகாத ஒரு அசிங்கமான அரசியல் நடத்துறீங்க நீங்க அசிங்கமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கா உடனே சொல்றாங்க இந்த பத்திரிகையில யா காசு கொடுத்தாங்க போட்டோம் அப்ப காசு கொடுத்தா யாருமா எதுவுமா போடுவீங்களா நாங்களும் காசு தானே கொடுக்குறோம் போடுங்களேன்